உத்திரமேரூர் வட்டம் ஒழுகரை ஊராட்சியில் ரூபாய் பத்து லட்சம் செலவில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள புதிய ரேஷன் கடை கட்டிடத்தினை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தொகுதி ஒழுகரை கிராமத்தில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாய பெருங்குடி மக்கள் வசித்து வருகின்றனர். சுமார் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட பழைய கட்டிடத்தில் ரேஷன் கடை இயங்கி வந்தது. மழை நேரங்களில் ரேஷன் கடை கட்டிட கூரையில் இருந்து மழைநீர் வடிந்து உணவுப் பொருட்கள் சேதமடைந்து வந்தன. எனவே வேறொரு இடத்தில் புதிய ரேஷன் கடை கட்டிடம் கோரி அப்பகுதி மக்கள் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தரிடம் மனு அளித்தனர். அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்தின் கீழ் பத்து லட்சம் ரூபாய் செலவில் ஊராட்சி தொடக்கப்பள்ளி எதிரே புதிய கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. ஒழுகரை ரேஷன் கடை கட்டிடம் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஒழுகரை ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணவேணி வடிவேலு தலைமை வகித்தார். உத்திரமேரூர் எம்எல்ஏ சுந்தர் பங்கேற்று புதிய ரேஷன் கடை கட்டிடத்தை திறந்து வைத்து அப்பகுதி மக்களுக்கு இனிப்பு வழங்கினார். இந்நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் ஞானசேகரன், மாவட்ட கூட்டுறவுத்துறை அலுவலர் முரளி, உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் திரளானோர் பங்கேற்றனர்.